ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. துளசி மாடம் பாகம் 32. கதை கேட்கலாமா? காமாட்சி அம்மாளின் அந்தரங்கத்தில் இந்த கல்யாணம், இதன் வைபவங்கள், இது தொடர்பான கிரகப்பிரவேச முகூர்த்தம் எல்லாவற்றின் மேலும் வெறுப்புத்தான் நிரம்பி கிடக்கிறதென்று தாங்களாகவே கற்பித்து நினைத்து கொண்டு அவளிடம் பேசிக்கொண்டிருந்தார்கள் பாட்டியும் பெரியம்மாவும். ஆனால் காமாட்சி அம்மாளின் உள்மனமோ கமலியையும் ரவியையும் விதம் விதமாக மனக்கோலத்தில் கற்பனை செய்து கொண்டிருந்தது. நெற்றிச் சரமும் மாட்டலும் பின்னல் குஞ்சலமும் குண்டலமும் கூரை புடவையுமாக கமலியை நினைத்து நினைத்து தன் அகத்திலேயே ஓர் அழகிய மனக்கோலத்தை உருவாக்கி உருவாக்கி திருப்தியும் அதிருப்தியுமாக மாறி மாறி அடைந்து கொண்டிருந்தது காமாட்சி அம்மாளின் உள்ளம். நீயானா இப்படி படுத்து படுக்கையாக கிடக்கிற, படியேறி வரப்போது பெண்ணையும் மாப்பிள்ளையையும் மஞ்ச நீர் சுற்றி கொட்டி வரவேற்கிறதுக்கு கூட மனுஷா இல்லைங்க. உன் பொன் பாருவோ வேணுகோபாலன் பொன் வசந்தியையோ முன்னாடியே வந்து மஞ்ச நீர் கரைச்சி வச்சுண்டு நின்னால்தான் உண்டு என்று யோசனை சொன்னாள் முத்து மீனாட்சி பாட்டி. நீங்கள் சொல்கிறது நியாயம்தான். நமக்கு பிடிச்ச கல்யாணமோ பிடிக்காத கல்யாணமோ புள்ளை நம்மாத்து பிள்ளை. கல்யாணத்தை பண்ணிண்டு புது வேஷ்டியும் காப்புமாக பெண்ணை கூட்டிண்டு வாசல்ல வந்து நின்றுட்டா வாங்கோன்னு மஞ்ச நீர் சுற்றி கொட்டி வரவேற்று தானே ஆகணும், வேறு என்ன பண்ண முடியும் என்று பெரியம்மாவும் பாட்டியோடு சேர்ந்து கொண்டாள். உண்மையில் அந்த விஷயத்தை சாதகமாகவோ பாதகமாகவோ தீர்மானிக்க வேண்டிய காமாட்சி அம்மாள் மட்டும் இன்னும் ஒரு முடிவுக்கு வர இயலாதவள் போல் கண்களில் நீர் நெகிழ படுத்திருந்தாள். பாட்டி மீண்டும் காமாட்சி அம்மாளை ஆழம் பார்த்தாள். ஆயிரம் இருந்தாலும் நல்லது கெட்டதில் விட்டு கொடுத்துட முடியுமா? நம் மாத்து பிள்ளை, நம் மாத்து கல்யாணம். இந்த மாதிரி சமயத்தில் விட்டு கொடுத்து முகத்தை முறிச்சுண்டுட்டா ஊரிலே 4 பேர் 4 தினுசா பேசுறதுக்கு இடமாயிடுமோனோ என்று பெரியம்மா கூறினாள். நீங்கள் ரெண்டு பேரும் சித்தே பேசாமல் இருங்கோ, எனக்கு மூளையே குழம்பி பைத்தியம் பிடிச்சிடும் போல இருக்கு பாட்டி என்று அழுகைக்கிடையே இருவரையும் வேண்டிக் கொண்டாள் காமாட்சி அம்மாள். அவளை அவர்களால் அப்போது உடனே புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் என்ன மனப்போக்கில் இருக்கிறாள் என்பதை அறிய அவர்கள் செய்த எந்த முயற்சியும் பலிக்கவில்லை. நாளைக்கு இரவு பாலிகை கரைக்கிறார்கள். நாளன்றைக்கு பொழுது புலர்ந்தால் கிரகப்பிரவேசம். காமாட்சி அம்மாள் என்ன நினைக்கிறாள் என்பது யாருக்கும் புரியாத புதிராய் இருந்தது. அவள் முகத்தில் தெம்பும் இல்லை, உடலில் சக்தியும் கிடையாது, கண்களில் அழுகையும் நிற்கவில்லை. யாரிடமும் மனம் விட்டு அவள் பேசவும் இல்லை. கிரகப்பிரவேசத்திற்கு முதல் நாளே முத்து மீனாட்சி பாட்டி நல்ல காரியத்திலே வெள்ளை புடவைக்காரி அங்கே நின்னா இங்கே நின்னாலுன்னு இந்த ஆத்திலே எனக்கு கெட்ட பேர் வரப்பிடாதுடியம்மா என்று காமாட்சி அம்மாளிடம் சொல்லி கொண்டு புறப்பட்டு போய்விட்டாள்.
முத்துமீனாட்சி பாட்டி போன பின் பார்வதியிடமும் குமாரிடமும் காமாட்சியம்மாளை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு தெரிந்தவர்கள் வீட்டுக்கு புறப்பட்டு போய்விட்டாள் கிராமத்திலிருந்து வந்திருந்த காமாட்சியம்மாளின் பெரியம்மா. காமாட்சியம்மாள் மிகவும் வைதீகமாக கட்டி காத்து வந்த சமையலறைக்குள் தங்களை நுழைய விடுவாளோ மாட்டாளோ என்கிற பயத்தில் பின்புறம் தோட்டத்தில் கீற்று பந்தல் போட்டு சமையலுக்கு கோட்டையடுப்பு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார்கள் சமையல்காரர்கள். மறுநாள் காலையில் கிரகப்பிரவேசம் என்றால் முதல் நாள் இரவே தன் வீட்டு திண்ணையில் வந்து படுத்துக்கொள்ள விரும்பியும் ஒரு சுப முகூர்த்தத்துக்கு முன்னால் அனாவசியமாக காமுவுக்கும் தனக்கும் சண்டை மூண்டு விடுமோ என்ற முன்னெச்சரிக்கையாலும் தயக்கத்தினாலும் ஷர்மா அதை தவிர்த்திருந்தார். வாசலில் கட்டியிருந்த வாழை மரங்களும் மாவிலை தோரணமும் செம்மண் கோலமும் தவிர வேறு கலகலப்போ ஆரவாரமோ பரபரப்போ இன்றி விளங்கியது அந்த வீடு. உள்ளே இருந்த காமாட்சியம்மாள் வேதனையால் ஈனஸ்வரத்தில் முனகும் ஒலியும் இருமல்களும் கேட்டுக்கொண்டிருந்த நிலையில் அந்த வீட்டில்தான் கிரகப்பிரவேசம் செய்யப்போகிறார்கள் என்பதற்கான முன்னறிகுறி எதுவுமே இல்லாதிருந்தது. அக்கம் பக்கத்தார் வந்து போகிற கலகலப்போ ஆரவாரமோ கூட அப்போது அவ்வீட்டில் இல்லை. மறுநாள் அதிகாலை 4 மணிக்கே காமாட்சியம்மாளுக்கு தூக்கம் கலைந்து விழிப்பு வந்துவிட்டது. தற்செயலாக அன்று வெள்ளிக்கிழமை வேறு. அம்மாவுக்கு துணையாக கல்யாண வீட்டிலிருந்து புறப்பட்டு வந்து படுத்திருந்த பார்வதியும் குமாரும் நன்றாக அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். காமாட்சியம்மாள் தான் முதலில் விழித்து கொண்டிருந்ததனால் தட்டு தடுமாறி எழுந்திருந்து கிணற்று பக்கம் சென்றாள். அப்போது அவளை தடுப்பதற்கு அந்த வீட்டில் யாரும் இல்லை. அதிகாலை குளிர்காற்று சில்லென்று முகத்தில் வந்து உராய்ந்தது. தோட்டத்தில் மலர்ந்திருந்த பூக்களின் வாசனையை சுமந்து கொண்டு வந்து பரப்பியது அந்த காற்று. கிணற்றில் தானே தண்ணீர் இறைத்து நீராடினாள் காமாட்சியம்மாள். உள்ளே திரும்பி வந்து விசேஷ நாட்களில் தான் விரும்பி அணியும் கருநீல நிறத்து சரிகை பட்டுப்புடவையை அணிந்து தலையை துவட்டி ஈரத்தோடு நுனி முடிச்சு போட்டு நெற்றிக்கு திலகமிட்டு கொண்டாள். மாட்டுத் தொழுவத்திற்கு போய் பால் கறந்து வைத்தாள். தோட்டத்தில் போய் பூ கொய்து கொணர்ந்து தொடுத்து கொஞ்சம் தன் தலையில் சொருகிக் கொண்டு மீதத்தை அப்படியே வைத்தாள். வீட்டின் புராதனமான ஆகி வந்த வெள்ளி தாம்பாளத்தை உள்ளே இருந்து எடுத்து துலக்கி அதில் ஆரத்திக்கு மஞ்சள் நீர் கரைத்து வைத்தாள். வாசல் தெளித்து கோலம் போட்டாள். பார்வதி கண் விழித்த போது அம்மாவே எழுந்து நீராடிய கூந்தல் ஈரம் புலராமல் கூடத்திலிருந்து குத்துவிளக்கு ஏற்றி கொண்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு போனாள். இந்த உடம்போட உன்னை யாருமா எழுந்திருக்க சொன்னது? ஐயையோ, பச்சை தண்ணியில் குளிக்க வேற செய்திருக்கியா?
ஏம்மா இதெல்லாம் பண்ணினே? அதான் இதெல்லாம் கவனிச்சுக்கிறதுக்கு நான் வந்திருக்கேனே. சரிதான் போடி, நீ பெரிய மனுஷி, உனக்கு என்ன தெரியும்டி இதெல்லாம். போ, நீயும் போய் சீக்கிரமாக குளிச்சுட்டு வா. அம்மாவின் இந்த திடீர் மாறுதலும் உற்சாகமும் பார்வதியால் உடனே நம்ப முடியாதபடி இருந்தன. பல நாட்களாக சரியான உணவு இன்றி வெறும் கஞ்சியும் பழங்களுமே சாப்பிட்டு கொண்டிருந்த அம்மாவின் குரலிலோ செயல்களிலோ மிடுக்கு இல்லை என்றாலும் தானே ஏற்படுத்தி கொண்ட உற்சாகத்தினாலும் நலிந்திருந்தும் வலிந்து பெறுவதற்கு முயன்ற சக்தியினாலும் காமாட்சியம்மாள் அந்த அதிகாலையின் அவ்வீட்டின் சுமங்கலியாகவும் கிரகப்பிரவேசத்துக்கு கிரகலட்சுமியாகவும் பொலிவுடன் நடமாடிக் கொண்டிருந்தாள். கிராமத்துக்கே உரிய சோபையுடன் கிழக்கு திசை வெளுத்து கொண்டிருந்த போது தெருக்கோடியிலிருந்து மேளம் நாதஸ்வர இசையுடன் கூட்டமாக மனிதர்கள் வரும் ஒலியரவங்கள் கேட்டன. காமாட்சியம்மாள் தெரு திண்ணைக்கு வந்து எட்டி பார்த்து கமலியும் ரவியும் மற்றவர்களும் தான் வடக்கு தெருவில் கல்யாண வீட்டிலிருந்து புறப்பட்டு கிரகப்பிரவேசத்துக்காக ஊர்வலமாக வருகிறார்கள் என்று புரிந்து கொண்டாள். மகிழ்ச்சியாலும் வலிந்து ஏற்படுத்தி கொண்ட உற்சாகத்தினாலும் தனது உடல்நிலைக்கு மீறிய செயல்களை அப்போது அவள் செய்து கொண்டிருந்தாள். தலை சுற்றி கீழே மயங்கி விழுந்து விடாமல் திண்ணை தூணை இறுக பற்றி கொண்டாள் காமாட்சியம்மாள். கண்களுக்கு நேரே பூச்சி பறந்தது. நெஞ்சு படபடவென்று வேகமாக அடித்து கொண்டது. உடம்பு நடுங்கியது. அப்போது தான் குளித்து உடைமாற்றி கொண்டு வந்திருந்த பார்வதி அம்மாவை பார்த்து பதறிப்போய், என்னம்மா இது, மயக்கமா வரதா? நிற்கவே தள்ளாடுறியே, உன்னை யார் இதெல்லாம் பண்ண சொன்னது? நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாம போய் கம்பளியை போத்துண்டு உள்ளே படுத்துக்கோ என்று இறைந்தாள். கத்தாதடி, இப்போ எனக்கு ஒன்றும் இல்லை. உள்ளே சுவாமி படத்தாண்டே தாம்பலத்திலே ஆரத்தி கரைச்சி வச்சிருக்கேன், போய் எடுத்துண்டு வா என்று மிகவும் தளர்ந்த குரலில் காமாட்சி அம்மாளிடமிருந்து பதில் வந்தது. பறவைகளின் கலவையான எழுச்சி குரல்களும் அதிகாலை குளிர்ச்சியும் மூன்றாவது வீட்டில் யாரோ ஒரு மூத்த வைதிகர் வேதம் சொல்லிக் கொண்டிருந்த கணீரென்ற குரலும் நாதஸ்வரக்காரரின் பூபாலமுமாக அந்த வைகறையை அதிகம் அர்த்தமுள்ளதாக்கி கொண்டிருந்தன. அக்கம் பக்கத்திலும் எதிர் வரிசையிலும் வீடுகளில் எழுந்து வந்து சிலர் எட்டி பார்த்தார்கள். பாருவை ஆரத்திக்காக உஷார்படுத்த முன்கூட்டியே ஓட்டமும் நடையுமாக எதிர்கொண்டு வந்த வசந்தி திண்ணையில் காமாட்சி மாமியை பார்த்து வியப்பும் திகைப்பும் அடைந்தாள். என்ன மாமி இது? இந்த உடம்போட நீங்கள் எதுக்கு இதெல்லாம் வந்து அலட்டிக்கிறேல்? போய் படுத்துக்கோங்கோ. எனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லடி. வெள்ளிக்கிழமையும் அதுவுமாய் படுக்கையிலே விழிப்போட படுத்துட்டு இருக்க பிடிக்கல. வா இப்படி உட்கார்ந்துக்கோ. ஆரத்தியை எடுத்துட்டு வர பாரு உள்ளே போயிருக்கா. உள்ளே இருந்து பார்வதி மஞ்சள் நீர் தாம்பாளத்தோடு வந்தாள். காமாட்சி அம்மாளை வாசலில் பார்த்ததும் எடுத்த எடுப்பில் கல்யாண பெண்ணையும் பிள்ளையையும் வீட்டுக்குள் விடமாட்டேன் என்று சண்டை போட்டு தடுக்கத்தான் அந்த உடல் நிலையையும் பொருட்படுத்தாமல் எழுந்து வந்து உட்கார்ந்திருக்கிறாளோ என்று முதலில் எண்ணித் தயங்கிய வசந்தி சிறிது பேச்சு கொடுத்து பார்த்த பின்பே மாமிக்கு இடைஞ்சல் செய்யும் எண்ணம் எதுவும் இல்லை என்பதையும் அவள் தானாகவே கொஞ்சம் மனம் மாறி சுமூகமான நிலையில் தான் வந்து உட்கார்ந்திருக்கிறாள் என்பதையும் புரிந்து கொண்டாள். காமாட்சி அம்மாளின் இந்த சிறிதளவு மனமாற்றம் கூட வசந்திக்கு பெரிய ஆச்சரியத்தை அளித்தது. எதிர்பாராத புதிய திருப்பமாகவும் இருந்தது. என்ன மாமி, குளிச்சேலா? ஈரத்தலையோட நுனி முடிச்சு போட்டுட்டு இருக்கிற மாதிரி தெரிகிறதே என்று மாமியின் தோற்றத்தை பார்த்து விசாரித்தாள் வசந்தி. ஆமாண்டி, நல்ல நாளும் அதுவுமா அபிஷ்டு மாதிரி குளிக்காம படுத்துட்டு இருக்க முடியறதா? இப்படி காமாட்சி அம்மாள் பதில் சொல்லி கொண்டிருந்த போதே ஊர்வலமும் மனிதர்களும் வீட்டை நெருங்கி வந்திருந்தனர். ஷர்மா, ரவி, கமலி, வேணுமாமா எல்லோருக்குமே காமாட்சி அம்மாளை ஆரத்தி தட்டுடன் வாசலில் பார்த்ததும் பெரிய ஆச்சரியமாயிருந்தது. ஆரத்தி சுற்றி கொட்டும் போது பாடும் பாட்டுக்காக மேளமும் நாதஸ்வரமும் சகல வாத்தியங்களும் சில நிமிஷங்கள் ஒலிப்பது தவிர்த்து நின்றன. காமாட்சி அம்மாளும் வசந்தியும் தான் ஆரத்தி சுற்றி கொட்டினார்கள். காமாட்சி அம்மாளே பாட்டும் பாடினாள். பத்திரம் வலது காலை எடுத்து முன்னே வச்சு உள்ளே வா என்று காமாட்சி அம்மாளே கமலிக்கு சொல்லி அழைத்து கொண்டு போனது இன்னும் நம்ப முடியாததாக இருந்தது. யாரும் கவனிக்காமல் பேசாமல் கொள்ளாமல் விட்டுவிட்ட தனிமையில் தனக்குத்தானே நினைத்து நினைத்து காமு மெல்ல மனம் மாறியிருக்க வேண்டும். காமாட்சி அம்மாளே, ரெண்டு பேரும் சித்தே இப்படி என் பின்னாடி வாங்கோ என்று மணமக்களை தன் படுக்கை அருகே அழைத்துச் சென்றாள். அதுதான் நல்ல சமயம் என்று வேணுமாமா, இந்தாடா ரவி, அம்மாவை ஆசீர்வாதம் பண்ண சொல்லு என்று அட்சதை நிரம்பிய வெள்ளிக்கிண்ணத்தை அவளிடம் நீட்டினார். ரவி அட்சதையை அம்மா கையில் கொடுத்துவிட்டு கமலியோடு அவளை நமஸ்காரம் செய்தான். தீர்காயுசா இருக்கணும் என்று அம்மாவின் மெல்லிய குரல் சாதகமாக ஒலித்ததுமே அவர்கள் மனதில் பாலை வார்த்தாற்போல் இருந்தது. தான் கறந்து வைத்திருந்த பாலில் தன் படுக்கையருகே வைத்திருந்த மலைப்பழங்களில் இரண்டு மூன்றை உரித்து துண்டு போட்டு கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்த பின், கல்யாணத்திலே பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பாலும் பழமும் கொடுக்கணும்னு சாஸ்திரமடா, நான் அங்கேத்தான் வர முடியல. இந்தா முதல்ல இரண்டு பேருமா இதை கொஞ்சம் சாப்பிடுங்கோ சொல்கிறேன் என்று கமலிக்கும் ரவிக்கும் பாலும் பழமும் கொடுத்தாள் காமாட்சி அம்மாள். அந்த பரிவு ஒன்றுமே வித்தியாசமாக நடந்து விடாதது போன்ற காமாட்சி அம்மாளின் அந்த அன்பு எல்லாம் ரவியையும் கமலியையும் மற்றவர்களையும் திணற அடித்தன. திடீரென்று நின்று கொண்டிருந்த போதே தலை சுற்றி மயங்கி விழுவது போல் தள்ளாடும் அம்மாவை ரவி பாய்ந்து தாங்கிக் கொண்டான். நீ சித்தே புருஷா பக்கம் போய் இருடாப்பா, இப்போ எனக்கு என் மாட்டு பொண்ணாட தனியாக ரெண்டு வார்த்தை பேசணும். ரவி விலகி போய் மற்றவர்களோடு சேர்ந்து கொண்டான். தள்ளி நின்று கொண்டிருந்த கமலியை ஜாடை செய்து அருகே அழைத்தாள் காமாட்சி அம்மாள். அப்படி அழைத்த அவள் முகமும் பார்வையும் நிஷ்கலங்கமாக இருந்தன.
காமாட்சியம்மாள் அப்போதிருந்த தளர்ச்சியை பார்த்து கமலி அவளை அப்படியே அணைத்தாற்போல தாங்கிச் சென்று கட்டிலில் உட்கார வைத்துவிட்டு, உங்களுக்கு இருக்கிற தளர்ச்சியில் நீங்கள் நிற்கக்கூடாது, உட்கார்ந்து கொண்டே சொல்லுங்கள் என்று அருகே பவ்யமாக நின்று கொண்டாள். காமாட்சியம்மாள் அப்படியே அவளை விழுங்கி விடுகிறவளைப் போல் வைத்த கண் வாங்காமல் பார்த்து அவளது இன்னும் காப்பு கலையாத கையுடன் கூடிய அழகிய மணக்கோலத்தை சில வினாடிகள் தன்னுள் ரசித்தாள். அதிகாலையில் தானே தொடுத்து தனக்கு வைத்து கொண்டது போக மீதியிருந்த பூவை பாருவிடம் எடுத்துக்கொண்டு வர சொல்லி தன் கையாலேயே கமலிக்கு சூட்டிவிட்டாள். நீ ஏன் நிற்கிறே? நீயும் இப்படி பக்கத்திலே உட்கார்ந்துக்கோ, சொல்றேன். கமலி அப்படியே கட்டிலுக்கு கீழே காமாட்சி அம்மாளின் காலடியில் அமர்ந்தாள். நீ ரொம்ப கெட்டிக்காரி, எல்லாம் உன் மனசு போலவே நடந்திருக்கு. எனக்கும் இப்போ இந்த நிமிஷம் உன் மேலேயோ அவன் மேலேயோ எந்த மனஸ்தாபமும் இல்லை. ஆனால் மனஸ்தாபம் இருந்ததுங்கிறது நிஜம். எனக்கு இப்போ மனசு திருப்தியாக நிறைஞ்சு இருக்கு. நீயும் என் பிள்ளையும் தீர்காயுசா படு சௌக்கியமாக இருப்பேல், அதிலே சந்தேகம் இல்லை. என்னமோ என் அஞ்ஞானம், நான் முரண்டு பிடிச்சேன், குறுக்கே நின்னேன். இப்போ அதை நானே மறந்துட்டேன். நீயும் மறந்துடணும், மன்னிச்சிடணும்னு கூட சொல்வேன். ஐயையோ, நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நான் ரொம்ப சிறியவள், உங்களிடம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியவள். நான் யார் உங்களை மன்னிக்க? நீ அகந்தை இல்லாதவள், நிஜமான படிப்பாளி. அதனால தான் நான் இத்தனை கடுமையான சோதனை பண்ணினப்புறமும் நீ என்கிட்ட பவ்யமாக இப்படி சொல்கிறே. பரவாயில்லை. இப்போ நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் வேணிக்கிறதுக்கு மீதம் இருக்கு. நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடாது. உங்கள் மருமகளுக்கு நீங்கள் உத்தரவு விட வேண்டும். நான் வேண்டுதல்னு தான் சொல்வேன்மா. நீ உத்தரவுன்னு எடுத்துண்டா அதை பற்றி சந்தோஷப்படுறேன். உன்னை போல் நான் இந்த ஆத்து மாட்டுப் பொண்ணா உள்ளே நுழைஞ்சப்போ என் மாமியார் எனக்கு எதை சொன்னாலோ அதை நான் உனக்கு சொல்லியாகணும். ஆனால் ஒரு வித்தியாசம், நாங்களெல்லாம் இந்த தேசத்துக்காரா, நீ வேற தேசத்திலிருந்து வந்திருக்கே. இந்த தேசத்து ஆச்சார அனுஷ்டானங்களை புரிஞ்சுட்டு இருக்கே, கொண்டாடுற. படிப்பும் பணிவும் சேர்ந்து அமைகிறது கஷ்டம். உன்கிட்ட ரெண்டுமே அமைஞ்சிருக்கு. எப்போது அக்னி சாட்சியாக உங்கள் பிள்ளையை கல்யாணம் செய்து கொண்டு நான் உங்கள் மருமகள் ஆகிவிட்டேனோ அப்புறம் என்னை ஏன் வேறு தேசம் என்று நீங்கள் சொல்லணும்? இனிமே அப்படி சொல்லலேடி. தேசம் எதுவாயிருந்தா என்னம்மா? பிரியம், பாசம், உபகாரம், மனுஷத்தன்மை, சத்தியம், சகிப்புத்தன்மை, நியாயம், சிரத்தைங்கிறதெல்லாம் அத்தனை தேசத்துக்கும் ஒன்று தான். இந்த தேசத்துக்காராலை விட இந்த தேசத்து விஷயங்களே உனக்கு அதிகமான பக்தி சிரத்தை இருக்குன்னு கோர்ட்டிலேயே தீர்ப்பாயிருக்குன்னு எல்லோரும் பேசிண்டா. என் ஆசையெல்லாம் வேறொன்றும் இல்லை. என் பிள்ளையோட நீ இங்கேயே கிரகலட்சுமியா இருந்து இந்த ஆற்றுல பெற்று பெருக்கி விளக்கேற்றணுங்கிறது தான்.
இது கலப்பு கல்யாணம். இங்கே இருக்கிறவா பார்க்கிறவா குறை சொல்லுண்டே இருப்பான்னு தயங்கியோ பயந்தோ வேற தேசத்திலேயே நிரந்தரமாக இருந்துடலாம்னு நீ நினைக்கப்படாது. இங்கேயே இருந்து இந்த ஆத்திலே விளக்கேத்திண்டு வரணும். புருஷா அக்னி சந்தானம் ஔபாசம்னு பண்ணி நெருப்பு அணையாமல் காத்துண்டு வர மாதிரி இந்த குடும்பத்திலே பெண்களும் தலைமுறை தலைமுறையாக ஒரே வித்திலிருந்து வளர துளசியை சம்ராட்சணம் செஞ்சு பூஜை பண்ணிண்டு வரோம். பூஜை பண்ண மனுஷா இல்லாமல் இந்த ஆத்து துளசி மாடம் ஒரு காலத்திலேயும் வாடப்பிடாது. அதிலே நாள் கிழமைகளில் மட்டும் இல்லாமல் எல்லா நாள்லையும் தீபம் பிரகாசிக்கணும். இங்கே இந்த குடும்பத்தோட சௌபாக்கியங்களும் லட்சுமி கடாட்சங்களும் விருத்தியும் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக சரீர சுத்தத்தோடையும் அந்தரங்க சுத்தத்தோடையும் பண்ணிண்டு வர துளசி பூஜையாலன்னு தான் எங்களுக்கு நம்பிக்கை. நாங்கள் நல்ல நாள் தவறாமே விரதம் நியமம் தப்பாமே துளசி மாடத்திலே ஏற்றுற விளக்கு தான் இதுவரை இந்த குடும்பத்தை பிரகாசப்படுத்தி காப்பாத்திண்டு வரது. எத்தனையோ தலைமுறைக்கு பின்னே ராணி மங்கம்மா காலத்திலே விரத நியமம் தப்பாத ஒரு பிராமண சுமங்கலிக்கு தானம் பண்ணணும்னு தை வெள்ளிக்கிழமையும் அதுவுமா சொக்க தங்கத்திலே பண்ணின சொர்ண விளக்கு ஒன்றை வச்சுண்டு அந்த ராணி கிராமம் கிராமமாக தேடி பார்த்தாளாம். கடைசியாக அந்த சொர்ண தீபத்தை இந்த குடும்பத்து மாட்டு பொண் ஒருத்தி தான் தானம் வாங்கிண்டாளாம். அன்னையிலிருந்து இந்த குடும்பத்து மாட்டு பெண்கள் ஒவ்வொருத்தராக அந்த சொர்ண தீபத்தையும் துளசி பூஜை பண்ணுற உரிமையையும் முந்தின தலைமுறை பெரியவா கிட்ட இருந்து பரம்பரை பரம்பரையாக அடைஞ்சுண்டு வரோம். இன்னைக்கும் நாளையும் தை வெள்ளிக்கிழமை தவறாமே நான் அந்த தங்க விளக்கை துளசி மாடத்திலே ஏற்றி வைக்கிறதுண்டு. இந்தா இப்போ அதை நீ வாங்கிக்கோ, இனிமே நீ அந்த பூஜையை தொடர்ந்து பண்ணிண்டு வா என்று காமாட்சி அம்மாள் எழுந்திருந்து பெட்டியிலிருந்து அந்த தங்க விளக்கை எடுத்து திரியிட்டு ஏற்றி கமலியிடம் நீட்டினாள். உங்கள் கட்டளைப்படி இந்த வீட்டின் கிரகதீபம் அணையாமல் துளசி மாடம் வாடாமல் இங்கிருந்து குடும்பம் நடத்துகிறேன். ஆனால் தயவு செய்து நானும் இவருமாக ஒரே ஒரு தடவை என் பெற்றோரை பார்த்து வருவதற்காக போய் வர மட்டும் அனுமதி தாருங்கள் அம்மா என்று கூறி வணங்கி அந்த தீபத்தை இரண்டு கைகளாலும் அணையாமல் பயபக்தியோடு வாங்கி கொண்டாள் கமலி. காமாட்சி அம்மாள் கமலியின் கோரிக்கைக்கு இணங்கினாள். அப்போது அவளுடைய கண்களில் நீர் நெகிழ்ந்தது. அவள் தளர்ச்சியோடு படுக்கையில் சாய்ந்து கொண்டாள். சிறிது தொலைவிலிருந்து வசந்தியும் ரவியும் இதை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஷர்மா, வேணுமாமா முதலியோர் புரோகிதருடன் கிரகப்பிரவேசத்துக்கான வைதிக காரியங்களை ஆயத்தம் செய்து கொண்டிருந்தனர். பார்வதி அவர்களுக்கு ஒத்தாசை செய்து கொண்டிருந்தாள். குமார் அப்போது தான் தூங்கி எழுந்திருந்து தோட்டத்து கிணற்றுக்கு நீராட போயிருந்தான். பளபளவென்று விரிந்து ஒளி பரவி கொண்டிருந்தது.
காமாட்சியம்மாள் ஏற்றிக் கொடுத்த தீபத்தை அப்படியே கைகளில் ஏந்தியபடி பின்புறம் கிணற்றடியில் துளசி மாடத்துக்குச் சென்றாள் கமலி. அடுத்த சில வினாடிகளில் துளசி மாடத்தருகே கமலியின் இனிய குரல் ஒலிக்கத் தொடங்கியது. அவள் துளசி பூஜையை முடித்துக்கொண்டு உட்பக்கம் திரும்பியபோது கூடத்தில் இயல்பை மீறிய அமைதி நிலவியது. ரவி, ஷர்மா, வேணுமாமா, வசந்தி, பார்வதி, குமார் எல்லோரும் காமாட்சியம்மாளின் படுக்கையருகே கூட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். கமலியும் அங்கே விரைந்தாள். காமாட்சியம்மாள் மயங்கினாற்போல படுக்கையில் சாய்ந்து துவண்டு கிடந்தாள். ஷர்மா காமாட்சியம்மாளின் பொன்னிற உள்ளங்காலில் சூடு பறக்க தேய்த்து கொண்டிருந்தார். எல்லார் முகத்திலும் கவலையும் பரபரப்பும் தெரிந்தன. ரவி அம்மாவின் கையை பிடித்து பல்ஸ் பார்த்து கொண்டிருந்தான். வேணுமாமா குமாரை கூப்பிட்டு, டாக்டரை கூட்டிண்டு வா, ஓடு, வாசல்ல கார் நிற்கிறது. உங்க அம்மாவுக்கு இங்கிலீஷ் டாக்டர்னா பிடிக்காது, ஆனாலும் பரவாயில்லை, வடக்கு தெருவுக்கு போய் எங்க ஆத்துக்கு 4 வீடு தள்ளி இருக்கிற டாக்டரை கூட்டிண்டு ஓடி வா என்று அவனை அவசர அவசரமாக துரத்தினார். குமார் ஓடினான். பார்வதி அதற்குள்ளேயே பயந்து அழத் தொடங்கியிருந்தாள். ஷர்மா காலை தேய்ப்பதை நிறுத்திவிட்டு வேணுமாமாவையும் ரவியையும் நோக்கி உதட்டை பிதுங்கினார். நேரே பூஜை அறைக்கு போய் இது மாதிரி சந்தர்ப்பங்களில் பயன்படுத்துவதற்கென்று காசி செம்பில் எப்போதோ சேமித்து வைக்கப்பட்டிருந்த கங்கா தீர்த்தத்தை கொண்டு வந்து காமாட்சியம்மாளின் வாயில் 2 உத்திரணி சேர்த்தார். தீர்த்தம் கடைவாயிலும் கன்னங்களிலும் சரிந்து வழிந்தது. அதுவரை அமைதியாக பொறுத்து கொண்டிருந்த ஷர்மா சிறு குழந்தை போல் விசும்பி விசும்பி கோவென்று கதறி அழுதார். கொடுத்து வச்ச மகராசி, வெள்ளிக்கிழமையும் அதுவுமா பார்த்து பூவும் குங்குமமா போய் சேர்ந்துட்டா என்று கிரகப்பிரவேசத்துக்கு வந்திருந்த பட்டினத்து வாத்தியார் தம் உதவியாளரின் காதருகே மெல்ல முணுமுணுத்து கொண்டிருந்தார். ரவிக்கு கண் கலங்கியது. கமலி, வசந்தி எல்லோரும் வாய்விட்டு அழுது விட்டார்கள். துளசி மாடத்தில் அந்த குடும்பத்தின் குலவிளக்கான புராதனமான சொர்ண தீபம் சுடர்விட்டு பிரகாசித்து கொண்டிருந்த போது கிரக தீபமாக விளங்கிய காமாட்சியம்மாள் ஏதோ வீட்டுக்கு மருமகள் வந்ததும் அவளிடம் சொல்லிக் கொண்டு போவதற்காகவே காத்திருந்தது போல் போய் சேர்ந்தாள். வசந்தி கமலியின் காதருகே மெல்ல சொன்னாள். மாமி உங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணும்னே காத்துன்னு இருந்த மாதிரின்னா இருந்துட்டு போயிட்டா. கமலியால் இதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. மேலும் வாய்விட்டு விசும்பி அழத் தொடங்கிவிட்டாள் அவள். அழாதடி கமலி, நீ ரவியை கல்யாணம் பண்ணிண்டு உங்கள் நாட்டோட போயிடுவியோங்கிறது தான் சதா மாமியோட கவலையாக இருந்தது. உன்கிட்ட என்ன சொன்ன மாமி?
நான் இங்கேயே இருந்து குடும்பம் நடத்தி இந்த துளசி பூஜையை விடாமல் பண்ணணும்னு என்னிடம் வாக்கு வாங்கி கொண்டு அந்த தங்க விளக்கை எடுத்து கொடுத்தாள். பின்ன என்ன, மாமிக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்து. அந்த துளசி செடி வாடாமையும் விளக்கு அணையாமையும் பார்த்துக்கோ என்று உணர்ச்சி பொங்கும் குரலில் கமலிக்கு பதில் சொன்னாள் வசந்தி. சங்கரமங்கலத்தில் பொழுது நன்றாக விடிந்து சூரியனின் கதிரொளி கோவில் கோபுர கலசங்களில் பட்டு பளீரென்று சுடர்விட்டு மின்னத் தொடங்கியிருந்தது. ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.